Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், எந்த டாபிக்கை பத்தி பேச போறோம்னா நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். மல்லி சீரியலை பத்தி பேச என்ன புதுசா இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னு பார்ப்போமா? நம்ம வெண்பா கழுத்துல கத்தி வச்சிட்டு இருக்காரு நம்ம வில்லன் சார். அதுவும் மாசாங்க, கத்தியை விட்டு அறுத்துருவாரு. கத்தியை வச்சுட்டு தலைவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு கேக்குறீங்களா? ஆப்போசிட்ல யாரோ வந்துட்டு இருக்காங்க. நம்ம வெண்பா பார்த்துட்டு கையை கட்டுறா, ஓய் காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. பட் யாருன்னு நமக்கு எனக்கும் தெரியல, நான் அப்புறமா சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா கண்ணு முட்டெல்லாம் பிதுங்கி ஒரு மாதிரியா முழிச்சு அழுறா. நம்ம வில்லன் சாரோ மாசா வச்சுக்கிட்டு ஏய் வராத போ அறுத்துருவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. என்னடா நடக்குதுன்னு பாக்குறீங்களா? இது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பிளாஷ்பேக் ரிவ்யூ தாங்க. நம்ம வில்லன் யாருன்னு பாத்தீங்களா? கந்து வட்டி கண்ணாயுதம். யாரா அந்த கண்ணாயுதம் புதுசான்னு கேக்குறீங்களா? எனக்கு பேர் தெரியலைங்க, அதனால தான் நானே பேர் வச்சுட்டேன். நம்ம மல்லியோட அன்னிக்கிட்ட கடனை வாங்கிட்டு மல்லியை கட்டிக்கிறதுக்காக துடி துடின்னு துடிச்சார்ல கண்ணாயுதம். அவர் ஒரு டைம்ல சென்னை வந்துருப்பாருங்க. சென்னை வந்துட்டு மல்லியை தெரு தெருவா தெரு தெருவா தேடிட்டு இருப்பாரு. அப்படி தேடும்போது பாத்தீங்கன்னா நம்ம மல்லியும் வெண்பாவும் ரோட்ல நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அதை பாப்பாரு. அதை பார்த்த உடனே வெண்பா கழுத்துல கத்தியை வச்சுட்டு, நீ என் கூட வா, இப்பவே வர, இல்லைன்னா இந்த குழந்தைய அறுத்துருவேன், அறுத்து இங்கேயே போட்டு போயிருவேன், காணாத்துல கரைச்சிருவேன் அப்படின்னு டயலாக் விடுறாரு. இதை கேட்ட நம்ம மல்லியோ ஐயோ அப்பப்பா அம்மம்மான்னு பதறாங்க. உடனே நம்ம வில்லன் சார் சொல்றாரு, கண்ணாயுதம் சார், வண்டியில ஏறுறியா இல்லையா? உடனே நம்ம மல்லியோ ஏறுறேன் அப்படின்ட்டு போயிட்டு வண்டியில ஏறுறாங்க. டைமிங்ல நம்ம விஜய் என்ட்ரி கொடுக்குறாருங்க. என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ரவுடியா அப்படியே பீஸ் பீஸா பீஸ் பீஸா பொளக்குறாரு. ஸ்டா ஃபைட் சீன் ஸ்டார்ட் ஆயிடுது. இந்த ஃபைட் சீன்ல உடனே நம்ம கார்ல என்ன நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு நானும் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பொல பொலன்னு பொழக்குறாங்க. இந்த டைமிங்ல தான் வில்லனை அடிச்சுட்டு நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வெண்பாவை காப்பாத்திடுறாருங்க. எதுக்காக பிளாஷ்பேக் ரிவ்யூ அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? அது ஒண்ணும் இல்லைங்க, மல்லி தான் நம்ம விஜய் விட்டு வெளில போயிட்டாங்க இல்லையா, அதனால அவங்க பிளாஷ்பேக்கை நினைச்சு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளும் பிளாஷ்பேக்கை நினைச்சு பாக்குறோம். ஏன்னா கடந்த காலம் ரொம்ப முக்கியங்க. ஹிஸ்டரியை நம்பி தான் அந்த வேர்ல்டே இருக்கு. ஏன் நம்மளோட பாலிடிக்ஸே ஹிஸ்டரியை நம்பி தாங்க இருக்கு. ஹிஸ்டரி இல்லைன்னா பாலிடிக்ஸே இல்லை. ஓகேங்களா? ஹிஸ்டரி ரொம்ப முக்கியம், வரலாறு. யாராவது வளர வரலாறு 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 கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நல்லா படிங்க. ஏன்னா வளராறு வர என்னடா வளருதேன்னு பாக்குறீங்களா? எனக்கு தமிழ் லைட்டா திக்குங்க, இங்கிலீஷ் அதை விட மொக்கையா திக்குங்க. வரலாறு எச்சி வச்சுட்டு பேசுனதுனால கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம வீடியோக்கு போவோம். ஹிஸ்டரியை பத்தி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு பிளாஷ்பேக் ரிவ்யூ போட்டிருக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. என்னோட ரிவ்யூ யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாம் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்காதவங்களும் கமெண்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, மாத்திக்கலாம். Thank you so much. Tata, good bye.